அப்படிங்கிறத காட்டிலும் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்ப நான் தான் சொன்னேன் மதுரைக்கும் இதுக்கு ஒரு சம்பந்தம் இருக்கு.
ரொம்ப நன்றி.
என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்னா, அழகர் ஆத்துல இறங்கும் பொழுது பாத்தீங்கன்னா தெப்ப குளத்துல இதே ஒரு இஸ்லாமிய பெண்ணை பார்த்துட்டு வருவாருன்னு சொல்லுவாங்க. இப்ப பார்த்துட்டு வந்தனால அவருக்கு தீட்டாயிருச்சு. அதனால என்ன பண்றாங்க, ஆத்துல முக்கி எடுத்துக்கிட்டு போறாங்கன்னு சொல்லுவாங்க. இதே அந்த சுரதானிக்கு அதே ஸ்ரீரங்க பெருமானாக கூடியவர் கொடுத்த வரமாக கூடியது, நான் உன்னை மீண்டும் எங்கே வந்து சந்திப்பேன் என்று சொன்னால், அதாவது மண்டூக மகரிஷிக்கு சாப மோசனம் கொடுக்கின்ற வேளையிலே அப்ப நான் உன்னை வந்து பார்ப்பேன் மதுரையிலேன்னு சொல்லி, மதுரையிலே நீ இஸ்லாமிய பெண்ணாக பிறக்கின்ற பொழுது உன்னை வந்து பார்த்து விட்டு செல்வேன்னு வாக்கு கொடுக்கிறாரு அந்த இடத்துல. அதனாலதான் இன்னைக்கும் அங்கே மதுரையிலிருந்து அழகர் புறப்பட்டு வருகின்ற வேளையிலே தெப்பக்குளத்தின் அருகே இஸ்லாமிய பெண்ணுடைய வீட்டுக்கு போயிட்டு வராரு அப்படின்னு சொல்லக்கூடிய இன்றைக்கும் ஒரு கதை உண்டு. அங்கே அந்த பெண்ணுக்கு கொடுத்த வாக்கின்படியாக இன்று மதுரையிலே வந்து அதே பெண்ணை சந்தித்து பேசிவிட்டு போகிறார் அப்படிங்கிற இன்று வரலாற்றினுடைய பதிவு இன்னைக்கு உண்டு. இதுக்கு அதுக்கும் சம்பந்தம் இருக்கு.
கண்டிப்பா அருமையா பேசுறீங்க.
தெரியுது.
இது மாதிரிதாம்மா மகாகவி காளிதாசன் ஒருத்தர் இருந்தாரு.
ம்
மகாகவி காளிதாசர் யாரு?
சரி.
மிகப்பெரிய ஒரு கவிஞர், கவிதைகள் எழுதக்கூடிய ஒரு வள்ளல்.
ஆமா, முதல்ல ஆமா
அப்பேற்பட்ட கவிஞர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு வள வயல் வழியா அப்படி நடந்து போய்கிட்டு இருக்காரு.
ஆ முதல்ல அவருக்கு எதுவுமே தெரியாது.
வயல்னா ஆமா சாதாரணமான வயலா, வரப்புகள்லாம் இருக்கு.
ஆமா. ஆ
ஏறி இறங்கி நடந்து போய்கிட்டு இருக்காரு.
ம் ம்
உடம்பு சோர்வாகுமா இல்லையா? சோர்வாகும் பொழுது தாகம் எடுக்குது, தண்ணி குடிக்கணும் போல தோணுது. என்னடா குடிக்கணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது சுத்தி முத்தி பார்க்குறாரு. அங்கே தூரத்துல இருந்து வர்ற ஒரு கிராமத்து பெண்ணு கையில குடத்தை கொண்டுட்டு அந்த குடத்துல கிணத்துல இருந்து நீரை எடுத்துட்டு இப்படி வந்துகிட்டு இருக்கா. அப்ப காளிதாசர் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த பெண்ணுகிட்ட போய்கிட்டு, ஏம்மா ரொம்ப தாகமா இருக்கு, கொஞ்சம் குடிக்கிறதுக்கு தண்ணி தெரியல அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த பெண்ணு என்ன சொல்லலாம், தண்ணி தர்றேன்னு சொல்லலாம், இல்லை தரமாட்டேன்னு சொல்லலாம். அந்த பிள்ளைக்கு கொஞ்சம் மண்டகனம். அந்த பிள்ளைக்கு அந்த பிள்ளை என்ன சொல்லுது அப்படின்னா, ஏங்க நீங்க யாருன்னே தெரியாம எப்படி உங்களுக்கு நான் தண்ணி தர்றது, உங்க பேரை சொல்லுங்க நான் தண்ணி தர்றேன் அப்படின்னு. ஏமா பேரை கேட்குற அப்படின்னு, இல்லைங்க நீங்க யாருன்னு கொஞ்சம் அறிமுகப்படுத்தி வச்சுக்கோங்க, என் பாதுகாப்பு ரொம்ப அவசியம், அப்ப உங்களுக்கு நான் தண்ணி கொடுப்பேன் அப்படின்னு சொல்ல. அப்ப காளிதாசர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, ஆஹா நம்ம எம்புட்டு பெரிய ஆளு, இந்த பிள்ளை நம்ம கிட்ட பார்த்து நம்மளை யாருன்னு கேட்குதே, பாவம் சின்ன பிள்ளை, சின்ன பிள்ளைகிட்ட நம்ம கதையை எடுத்து சொன்னா புரியுமா? சின்ன பிள்ளை இங்க பாருங்க, அவ அம்மா கிட்ட ஊட்டின சோறு கொமட்டில் ஒட்டியிருக்கு, தொடச்சுக்கம்மா அப்படின்னு காளிதாசர் சொல்லிட்டு என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த பெண்ணு என்ன கேட்டா, நீங்க யாருன்னு கேட்கிறா. அவர் காளிதாசர் என்ன சொல்றாரு, ஏமா நான் ஒரு பயணி அப்படிங்கிறாரு. அதுக்கு அந்த சின்ன பிள்ளை சும்மா இருந்துச்சா? பார்க்க தான் சின்ன பிள்ளை, வாய் ரொம்ப கொடூரமான வாய், ரொம்ப மண்டகணம். அப்ப அந்த சின்ன பிள்ளை என்ன சொல்லுது அப்படின்னா, எங்கய்யா நீங்க பயணி அப்படிங்கிறீங்களே, நீங்க பயணியே கிடையாது. அப்ப பயணி இல்லாம வேற யாரு அப்படின்னா, நீங்க பயணியே கிடையாது. இந்த உலகத்திலேயே பயணிங்கிறது ரெண்டே ரெண்டு மனிதர்கள், ரெண்டே ரெண்டு ஆளு மட்டும்தான். யார் அந்த ரெண்டு ஆளு பயணி அப்படின்னா, ஒண்ணு சந்திரன், இன்னொன்னு சூரியன். இவங்க ரெண்டு பேருமே பயணம் சேர்ந்து பயணிச்சாதான் நமக்கு இரவு பகல்னு ஒண்ணு கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு. அவருக்கு ஒரே ஆச்சரியம், ஆஹா என்னடா சின்ன பிள்ளை நினைச்சா அந்த பிள்ளை இப்படி பேசுதே அப்படின்னு சொல்லிட்டு, சரிம்மா நான் பயணி கிடையாது, நான் ஒரு விருந்தாளி அப்படிங்கிறாரு. அதுக்கு அந்த சின்ன பிள்ளை சும்மா இருந்துச்சா? திரும்பவும் மண்டகணம் சட்டம் சவுடாலாம் ரொம்ப பேசுனுச்சான். அப்ப அந்த சின்ன பிள்ளை என்ன சொல்லுது அப்படின்னா, ஏங்க நீங்க விருந்தாளிங்கிறீங்க, நீங்க ஒரு விருந்தாளியும் கிடையாது அப்படிங்குது. விருந்தாளி கிடையாதுன்னா இந்த உலகத்திலேயே இரண்டே ரெண்டு பேர் தான் விருந்தாளியா. யார் அப்படின்னா, ஒண்ணு பணம் காசு செல்வம், மொத்தத்துல செல்வம், இன்னொன்னு வந்து ஒரு பெண்ணு. ஆக விருந்தாளி எப்படி நம்ம வீட்டுக்கு வந்துட்டு வந்துட்டு அடிக்கடி போவாங்க, அது மாதிரி இந்த செல்வமும் ஒரு பெண்ணும் ஒரு மாதம் நம்ம வாழ்க்கையில அடிக்கடி வந்துட்டு வந்துட்டு போகுமா. ஆக இது ரெண்டு மட்டும்தான் விருந்தாளி அப்படின்னு கொஞ்சம் கடுப்பாயிட்டாரு. யாரு? காளிதாசர். இங்க பாருமா, ம்
ஆகணும்ல பின்ன சின்ன பிள்ளைகிட்ட வாய் கொடுத்து அப்புறம் கடுப்பாத்தான் ஆகும்.
அந்த சின்ன பிள்ளைக்கு இவ்வளவு மண்டகனம் ஆகாது இல்ல.
இது மண்டகணம்னு சொல்ல முடியாது, அறிவு.
உடனே காளிதாசர் அறிவா?
ம்
ஆக மண்டகணம்னா என்ன, அறிவுனா என்ன? நிறைய படிச்சிருக்காங்க, மண்டையில கணம் இருக்கும்.
மண்டகணம் மண்டகணம் எதுங்கிறத நான் அப்புறம் சொல்றேன். ஆ
ஆஹ் அப்ப கடுப்பாயி காளிதாசர் என்ன பண்றாரு, இங்க வாரு, நான் கொஞ்சம் பொறுமைசாலி, என்கிட்ட கொஞ்சம் பார்த்து பேசிக்கணும், இந்த விளையாட்டுலாம் வேற ஆள்கிட்ட, இந்த விளையாட்டு நக்கலு இதெல்லாம் வேற ஆளுகிட்ட வச்சுக்கணும், என்கிட்ட ஆகாது, நான் ரொம்ப பொறுமைசாலி அப்படிங்கிறாரு.
ம் ஆ ஆ ஆ ஆ உண்மையை சொன்னா கோபம் வரத்தானே செய்யும்.
கோவம் வரும்ல, வரணும் அந்த ரோசம்.
ஆமா.
அப்ப பொறுமைசாலின்னு சொன்னார்ல, அதுக்கு அந்த சின்ன பிள்ளை என்ன சொல்லுது அப்படின்னா, ஏங்க நீங்க பொறுமைசாலிங்கிறிய, நீங்க பொறுமைசாலியும் கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ
பொறுமைசாலின்னா அந்த உலகத்துல ரெண்டே ரெண்டு பேர் தான்.
ம்
யார் அப்படின்னா, நம்ம எம்புட்டு மிதிச்சாலும் தாங்குது இந்த பூமி, இந்த பூமியும் நம்ம எம்புட்டு வெட்டுனாலும் தொங்கிக்கிட்டு மேலே ஏறினாலும் தாங்குது அந்த மரம், அந்த மரம் இந்த ரெண்டு மட்டும் தாங்க இந்த உலகத்திலே பொறுமைசாலி அப்படின்னு.
மரம்.
உடனே அவருக்கு ஒரே ஆச்சரியம்.
ம்
திரும்பவும் கேட்கிறாரு, ஏமா நான் பொறுமைசாலியும் கிடையாதுமா, கோவப்படாதீங்க, நான் ஒரு பிடிவாதக்காரன், எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்க அப்படிங்கிறாரு. ஏன் சாமி நீங்க பிடிவாதக்காரங்கிறிய? அந்த புள்ள சொல்லுது, நீங்க பிடிவாதக்காரங்கிறிய, நீங்க பிடிவாதக்காரனும் கிடையாது, ஆனா இந்த உலகத்துல ரெண்டே ரெண்டு பேர் தான் பிடிவாதக்காரங்க. யாரு அப்படின்னா, ஒண்ணு நெகம், இன்னொன்னு முடி. மனுஷனுக்கு இருக்கக்கூடிய அந்த உரம் நம்ம எவ்வளவுதான் வேணாம் வேணாம்னு சொல்லி வெட்டுனாலும் அது வேணும் வேணும்னு வளர்ந்துக்கிட்டே வருமா. ஆக இது ரெண்டு மட்டும்தான் பிடிவாதக்காரங்க அப்படின்னு.
பிடிவாதம்.
அவருக்கு உடம்பு சோர்வானுச்சா இல்லையா? டப்புன்னு என்ன பண்றாரு, அந்த புள்ள காலில் போயிட்டு விழுந்துடுறாரு. பொம்பளை புள்ள காலில் காலில் விழுந்து, ஏமா நீ எனக்கு தண்ணியை கொடுக்க வேணாம், தயவு செஞ்சு இந்த இடத்த விட்டு நீ கொஞ்சம் கிளம்புமா அப்படிங்கிறாரு.
அப்படியா? ஆ ஆ அந்த பயம் வேணும்ல.
ஆ பயம் வேணுமா,
இவ்வளவு அறிவா புள்ள இருந்ததுன்னா அப்புறம் பயந்துதானே ஆகணும்.
இந்த வாரம் இரு.
இல்ல நான் சொல்றேன், தலைக்கணம் யாருக்கு இருந்துச்சு?
ம் தலைக்கணம் யாருக்கு இருந்துச்சா?
உங்களுக்கு இருந்துச்சு.
எனக்கு எப்பமா இருந்துச்சு?
இருந்துச்சு. என்னை விட நாராயண நாமத்தை யாரும் சொல்ல முடியாது, என்னை விட ஒரு சிறந்த பக்தன் உண்டா அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஆணவம் இருந்துச்சு. அப்பதான் மகாவிஷ்ணு நாராயணன் கூப்பிட்டு, அட நாரதா இங்க வா, உன்னை விட உலகத்துல அதிகப்படியான பக்தர்கள் இருக்கிறாங்கன்னு நான் உனக்கு நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு அப்படின்னா, எண்ணெய் கிண்ணத்தை கையில கொடுத்து என்னைய தூக்கு,
மா உங்களையா?
என்னைய தூக்க சொல்லல, எண்ணெய தூக்கு, அதாவது எண்ணெய கையில வச்சு தூக்கு, ஆஹ் எண்ணெயை தூக்கு அப்படின்னாரு.
இல்ல, ஆ. எண்ணெயை தூக்கு அப்படின்னு இருக்காங்க. ஆ.
இந்த எண்ணெயை தூக்குன்னு சொல்லும்பொழுது இவருக்கு ஒரு விஷயத்த சொல்றாரு. நாராயணா நாராயண நாமத்தை சொல்ற பத்தியா, மூணு இந்த முறை உலகத்தை சுத்தி வரணும்.
உலகத்தை சுத்தி வர சொன்னாங்க.
கையில எண்ணெய் கிண்ணத்தை வச்சுக்கிட்டு மூணு முறை சுத்தி வரணும்.
ஆமா,
இந்த மூணு முறை சுத்தி வரும் பொழுதும் நாராயணா நாராயணா நாராயணான்னு என் பேரை சொல்லிக்கிட்டே வரணும். இவருக்கு தான் ஆணவமாச்சு, மண்டைக்கு மேல கணம் இருக்கு, மண்டைக்கு உள்ளேயும் கணம் இருக்குங்கிற மாதிரி இவர் நான் எப்போ நாராயண நாமத்தை சொல்றேன் தானே, நமக்கு என்ன இதெல்லாம் என்ன ஒரு சாதாரண விஷயமாப்பா அப்படின்னு சொல்லி இந்த எண்ணெய் கிண்ணத்தை தூக்கி எண்ணெயை தூக்கிட்டாரு.
தூக்கிக்கிட்டு சுத்துறாரு. மொத சுத்து சுத்துறாரு. ஓம் நமோ நாராயண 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 நாராயணன்னு மொத சுத்து சுத்தி வந்துட்டாரு.
நாராயண நமக அப்படின்னு.
அட ரெண்டாவது சுத்தும் சுத்தி வந்துட்டாரு. இந்த மூணாவது சுத்து சுத்தும் போதுதான் பாவம் இந்த மனுஷனுக்கு பயம் வந்துருச்சு. எங்க என்ன கிண்ண எங்க கீழே விழுந்துருமா, என்ன கொட்டிருமா அப்படிங்கிற கவனம் பூரா எங்க போயிருச்சு? என்ன மேல வந்துருச்சு. யாரு மேல வந்துருச்சு? என்ன மேல வந்துருச்சு.
ஆ ஆ அப்ப ஏன் கையை எப்படி காமிக்கிற என்ன மேல அப்படின்னு?
என்ன மேலனா என் மேல இல்ல, என்ன மேல வந்துருச்சு. என்ன மேல, அதாவது என்ன என்ன மேல வந்துருச்சு.
எண்ணெய் மேலே.
ஆஹ் எண்ணெய் மேல வந்துருச்சு.
ம்
வந்த உடனே பாருங்க, நாராயண நாமத்தை சொல்ல மறந்துட்டார்.
கண்டிப்பா.
எப்படி நாராயண நாமத்தை சொல்ல மறந்துட்டாரு? சொன்ன உடனேதான் புடிச்சுக்கிட்டாரு. யாரு? பரந்தாமே மகாவிஷ்ணு.
ஏன் பிடிச்சாரு? நாராயண நாமத்தை உச்சரிச்சுக்கிட்டே நீ உலகத்தை சுத்தி வரணும் அப்படின்னு சொல்லல, விட்டுட்டேன்.
சுத்தி வரணும்னு சொன்னேனே, மூணாவது முறை சுத்தி வரும்பொழுது என் நாமத்தை சொல்ல மறந்துட்டியே, அப்ப நான் சொன்னதை நீ சரியா செஞ்சியா? செய்யல. அப்ப நீங்க சொல்றீங்க, மகாவிஷ்ணு மகாநாராயண பாட்டனே உங்க நாமத்தை சொல்லிக்கிட்டே வந்தேன், அதே சமயம் என்ன சிதறிவிடக் கூடாதுங்கிற கவனம் அதுல போயிருச்சு, அதனால பாருங்க நான் வந்து நாமத்தை சொல்ல மறந்துட்டேன், நீங்க ஏதோ இதெல்லாம் சொல்லி அவரை சமாளிக்கிறீங்க. ஆனா அப்பத்தான் அவர் சொன்னாரு, இங்க வா, உன்னை விட பக்தர் உண்டான்னு கேட்ட பத்தியா, பூலோகத்துல போய் பாரு, ஒரு ஏழை கூலி தொழிலாளி ஒருவன் இருக்கிறான், அவன் வீட்டு வாசல்ல நின்னு பாரு, அவன் என்னுடைய நாமத்தை எப்படி சொல்றான் எப்ப சொல்றான்னு போய் பாருன்னு சொல்ல. அந்த ஏழை கூலி தொழிலாளி பாருங்க, காலையில பிரம்ம முகூர்த்த வேலை எந்திரிச்சோன்னா நாராயணா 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 சொல்லி அவருடைய நாமத்தை சொல்லிட்டு வேலைக்கு கிளம்பி போயிடறான். வேலைக்கு கிளம்பி போனவன் திரும்ப ராத்திரி வந்து உறங்கும் பொழுது ஸ்ரீமன் நாராயணா நாராயணா நாராயணனுடைய துதிகளை பாடி நாராயண நாமத்தை சொல்லி படுத்து உறங்குறான். அப்ப இவருக்கு கொஞ்சம் சந்தோஷம் வந்துருச்சு. இவன் என்ன ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை தானே சொல்றியா, என்னமோ இதை போய் பாட்டை நாராயண பாத்துக்கிடுவான்னு சொன்னாருன்னு இவர் வேகமா போய் என்ன பண்றாரு, மகாவிஷ்ணு கிட்ட போய் கேட்கிறாரு. என்ன மகா நாராயணா, நான் உங்க நாமத்தை எவ்வளவு தடவை சொல்லிக்கிட்டே இருந்தேன், அவன் ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை தான் நான் சொல்றேன்னு சொல்லும் பொழுது அப்பத்தான் அவர் சொன்னாரா, நீ மகாமுனி மக ரிஷி, எப்பொழுதும் என் நாமத்தை கூறக்கூடியவன் ஒரு தடவை உன் கையில கிண்ணத்தை கொடுத்ததுக்கே கவனம் பூரா கிண்ணத்து மேல போயிருச்சு, என் பேரை சொல்ல மறந்துட்டேன். அவன் பாவம் மானிட பிறவி, அவன் அதாவது எழுந்த உடனே என் நாமத்தை சொல்லிவிட்டு அவன் தன்னுடைய பணிகளில் முழுவதுமாக ஈடுபட்டு அவனுக்கு நான் கொடுக்கக்கூடிய அத்தனை இன்னல்களையும், எப்படி அத்தனை இன்னல்களை அத்தனை கஷ்டங்களை அனுபவித்து அந்த கஷ்டங்கள்லாம் கொடுத்த என்னை சபிக்காது, என்னை வெறுக்காது, அவன் ஸ்ரீமன் நாராயணா உனக்கு நன்றின்னு சொல்லிட்டு உணங்கி உறங்குறான் பத்தியா, அதுதான் உண்மையான பக்தி. நான் கொடுத்த இன்னல்களிலும் நான் கொடுத்த கஷ்டங்களிலும் நான் கொடுத்த துயரங்களையும் தாங்கிக் கொண்டு ஒரு பக்தன் என்னை இருவேளை அழைக்கிறான் என்று சொன்னால் உன்னை விட அவனே சிறந்த பக்தன்னு உங்க ஆணவத்தை அழிச்சாரா இல்லையா?
அழிச்சாரு.
அந்த ஆணவம் உங்களுக்கு இருக்கு, எனக்கு கிடையாது.
அப்ப ஆணவத்தை நீங்க வந்து அழிச்சு போடுவீங்களா?
நான் அறிவா பேசினேன். கடுகு சிறிதாக இருந்தாலும் காரம் பெரிது. அதனால சிறு குழந்தையாக கூடியவள் இன்னைக்கும் பாத்தீங்க அப்படின்னா தெய்வம் எங்கே இருக்கிறது, எப்படி இருக்கிறது, என்ன செய்து கொண்டிருக்கிறங்கிறதுக்கு அந்த ஐந்து வயது சிறுமி அழகா ஒரு மன்னனுக்கு சுட்டி காட்டினார். காட்டினார்.
நல்லா இல்லையா?
ஆக அந்த நாரதருக்கு கவனிச்சதெல்லாம் ஆணுச்சு.
ஆ
ஆனா இந்த நாரதருக்கு சிவராமன் தானே அப்படிலாம் ஆகாது.
ஆ ஆ அது சரி.
அந்த நம்பிக்கை இருக்கு.
ம் ஆ
அப்படி இருந்தாலும் கூட தலக்கணம் ரொம்ப அப்படின்னீங்க.
ஆமா
கதையில அந்த நாரதருக்கு தலக்கணம் ரொம்ப அதிகம் அப்படின்னீங்க.
ஆமா.
அது போல ராவணன் வச்சிருந்தேன் பத்து தலை, எங்க அப்பா பிரம்மதேவன் வச்சிருந்தாரு நாலு தலை.
சரி சரி.
ஆனா அவங்களுக்குலாம் அம்புட்டு மண்டக்கணம் இல்லை.
உங்க அப்பனுக்கு இருந்தது அஞ்சு தலை, ஒரு தலை கிள்ளி எரியப்பட்டுச்சு.
அந்த ஒரு தலை இப்ப எங்கேமா இருக்கு?
அந்த ஒரு தலை எங்க இருக்கு?
சிவபெருமானோட கையில இருக்கு, விரல்ல இருக்கு.
கையில இருக்கு. ஆமா.
அப்ப இத்தனை பேர் தலை வச்சிருந்தாங்க, இத்தனை தலையை வச்சிருந்தோம் இம்புட்டு மண்டக்கணம்லாம் இல்லை.
ஆ ஆ
ஆனா ஒரு தலை உள்ள உனக்கு இம்புட்டு மண்டக்கணம், இவ்வளவு தனக்கணம், இவ்வளவு ஆணவம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறேன்.
சரி. ஆ ஆ ஆ இந்த இடத்துக்கு பேரு குறிஞ்சி நிலம்.
இருந்தாலும் கூட கதை முறைப்படி இந்த இடத்துக்கு பேரு குறிஞ்சி நிலம், வேள்விமலை சாரல்.
ஆமா. சாரல்.
ஆக நீங்க ஒரு பெண் தானே?
ஏன் உங்களுக்கு சந்தேகமா இருக்கா?
சந்தேகம் இல்லம்மா, உங்கள்கிட்ட தான் கேட்கணுமில்ல.
அது சரி.
நீங்க ஒரு பெண்ணு.
ஆ
அப்போ ஒரு பெண்ணுக்கு முக்கியமா என்ன தேவை?
ஆ ஒரு பெண்ணுக்கு ரொம்ப முக்கியம் என்ன தேவைன்னா அடக்கம் வேணும்.
அடக்கம் வேணும் முத.
ஆமா இருக்கு.
என்ன, ஒரு பெண்ணுக்கு அடக்கம் வேணும்.
ஆ என்ன வேணும்?
முக்கியமான ஒண்ணு என்ன தேவை? முக்கியமான ஒண்ணு என்னமா தேவை?
அட பொம்பளை பிள்ளைகளுக்கு நிறைய தேவைப்படுது.
நிறைய தேவைப்படுது.
முக்கியமானது முக்கியமானது நிறைய முக்கியமானது இருக்கு.
பாதுகாப்பு வேணாமா?
ஓ, அதை சொல்றீங்களா?
ம்,
ஒரு பெண்ணுக்கு எது பாதுகாப்புன்னு நீங்க நினைக்கிறீங்க?
எது பாதுகாப்பா?
எது நினைக்கிறீங்க?
நிறைய ஒரு ஒரு கணவன் கூட இருந்தாங்கன்னா பாதுகாப்பா இருக்கும்.
கிடையவே கிடையாது.
அண்ணன் தம்பிலாம் கூட இருந்தாங்கன்னா பாதுகாப்பு கிடைக்கும்.
அதை நான் அதை நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
ஏன் ஒத்துக்க மாட்டியா?
ஒரு பெண்ணுக்கு பெண் தான் பாதுகாப்பு. உண்மையா இல்லையா?
உங்களுக்கு நீங்களே பாதுகாப்போ?
ஆயிரம் பேரு அதாவது சுத்தி நின்றாலும் ஒரு பெண்ணை நினைச்சா எதையும் செஞ்சுட்டு போயிட்டே இருக்கும்.
அப்படி கிடையாது. காலம் மாறி போச்சு. காலத்துக்கு தகுந்தாப்புல நம்மளும் மாறிக்கணும்.
உண்மைதானே? அப்பெல்லாம் நீங்க சொன்னா நான் ஏத்துக்க முடியுமா? புராணத்துல எத்தனை கதை இருக்கு தெரியுமா?
அப்படியா?
பேசுனா விடிய விடிய பேசிக்கிட்டே இருப்பேன் நான்.
விடிய விடிய நீங்களும் பேசுங்க, நானும் நிக்கிறேன்.
ஆ ஆ
வர்ற ராஜபாட்டு அப்படியே வீட்டுக்கு போகட்டும்.
அது சரி.
எப்படி இருக்கான்? ஆக நீங்க வந்து பருவமடைந்த பெண்ணுங்கிறீங்க.
ஆ சரி.
அப்ப பெண்கள் அடைய வேண்டிய பருவங்கள் எத்தனை?
ஏழு வகையான பருவங்கள். பேதை, பெதுமை, மங்கை, மடந்தை, அறிவை, தெளிவை, பேர் இளம்னு சொல்லக்கூடிய ஏழு வகையான பருவங்கள்.
நீங்க அடைஞ்சிருக்கக்கூடிய பருவமா மங்கை பருவமா?
மங்கை பருவம். ஆமா
சரியா சொல்லுமா? மங்கை பருவமா?
ஆமா,
நீங்க அடைஞ்சிருக்கக்கூடிய பருவம் என்ன?
மங்கை பருவம்.
மங்கை பருவம் கிடையாது. நீங்க அடைஞ்சிருக்கக்கூடிய பருவம் என்ன? பேதை, பெதுமை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை என்று சொல்லக்கூடிய பேரிளமை என்று சொல்லக்கூடிய மங்கை பருவத்திற்கும் மடந்தை பருவத்திற்கும் இடைப்பட்ட பருவமான யுவதி பருவம். ஆக உங்களுக்கு வயசு எத்தனைன்னு கேட்டா எத்தனைமா சொல்லுவியா?
பருவமே மொத்தம் ஏழு தானே சாமி.
இல்லைங்க.
பேதை, பெதுமை, மங்கை, மடந்தை, அறிவை, தெளிவை, பேர் இளம் பெண் சொல்லக்கூடிய ஏழு வகையான பருவங்கள் எங்களுக்கு இருக்கு.
அப்படியா?
அதே உங்களுக்கு ஏழு வகையான பருவங்கள் இருக்கு.
கண்டிப்பா.
இருக்கின்ற பொழுது நான் அடைஞ்சிருக்கக்கூடிய பருவம் என்னன்னா மங்கை பருவம்.
வயசு எத்தனைமா உங்களுக்கு?
பன்னிரெண்டு வயது முடிந்து பதிமூன்று வள்ளியாகிய எனக்கு.
ஆக பதிமூணு வயசு கூட இன்னும் ஆகல.
ஆ
பன்னெண்டரை வயசானே உங்களுக்கு ஆகுது.
ஆ
அப்ப இடைப்பட்ட பருவமான யுவதி பருவம் நீங்க அடைஞ்சிருக்கீங்க.
ஆ
சரிதானே? நீங்களும் படிச்சிருப்பீங்க.
பன்னிரெண்டு முடிந்தா என்ன சொல்லுவோம்? பதிமூணு தானே அடுத்த சொல்லுவோம். பன்னெண்டே காலு, பன்னெண்டே முக்கா, பதிமூணுன்னா சொல்லுவோம்.
பன்னெண்டரை இடைப்பட்ட பருவம் நான் சொல்றேன்.
அது அது பருவத்துக்கு சொல்ல மாட்டாங்க, காலத்துக்கு வேணா சொல்லுவாங்க.
அப்படியா?
ஆமா, பன்னிரெண்டு மணி, பன்னிரெண்டே கால் மணி, பன்னிரெண்டு பத்து, பன்னிரெண்டு இருபது அப்படின்னு காலத்தை குறிப்பாங்க.
சரிம்மா, நான் ஏத்துக்கிறேம்மா.
ஆ ஆ, யாருக்கிட்ட?
அப்ப நீங்க வந்து பருவம் அடைஞ்சிட்டீங்க. அப்ப பருவமடைந்த பெண்ணுக்கு என்ன தேவைன்னா பாதுகாப்பு தேவை.
ஆமா, பாதுகாப்பு தேவை.
அப்ப பாதுகாப்பு தேவை அப்படின்னா ஒரு கல்யாணம் வேணும். நீங்க கல்யாணம் பண்ணிருக்கீங்களா?
கல்யாணம்னா முதல்ல என்னன்னு தெரியுமா?
கல்யாணம்னா என்ன?
களி என்றால் அழிவு.
அப்படியா?
ஆமா, அழிவு.
களி என்றா அழிவு.
முதல்ல கல்யாணம்னே உச்சரிக்க கூடாது.
அப்படியா?
ஒண்ணு கல்யாணம்னு உச்சரிக்கணும், இல்லாட்டி திருமணம்னு உச்சரிக்கணும். கல்யாணம்னு என்னைக்கு உச்சரிக்கிறோமோ அன்னைக்கு கல்யாணம் கல்யாணமா தான் இருக்கும்.
அப்படியா?
ஆமா.
அப்ப களி என்றால் அழிவு அப்படிங்கிறீங்க.
அது அதனால தான் நான் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன்.
ஆ,
நான் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன்.
ரிஜிஸ்டர் மேரேஜ்.
ரிஜிஸ்டர் மேரேஜா? அது சரி.
அப்ப களி அழிவு அப்படிங்கிறீங்க.
ஆ, ஆமா.
அப்ப அழிவான ஒரு கல்யாணம் ஒண்ணு இருக்கு. என்னமா, ஒரு மனிதனாகப்பட்டவன் வாழ்ந்து முடித்து இறந்து போகின்ற வேளையிலே மயானத்துல வச்சு பண்ணுவாங்க மம்பட்டி கல்யாணம்.
ம்.
அது ஒரு மனுஷன் அழியும் போது பண்ணுவாங்க அந்த ஒரு கல்யாணம்.
அதனாலதான் இந்த கல்யாணத்துக்கு அதை சொல்லக்கூடாது. கல்யாணம்னு சொல்லணும், திருமணம்னு சொல்லணும்.
அப்படியாமா?
ஆ,
ஏத்துக்கிறேன். திருமணம் ஆயிருச்சா உங்களுக்கு?
பார்த்தா தெரியலையா உங்களுக்கு?
பார்த்தா எப்படி தெரியும்?
இப்பதான் பிள்ளை பன்னிரெண்டு வயது முடிந்து பதிமூணு வயது ஆரம்பம்னு நான் சொல்றேன். அதுலயே நீங்க எதுக்கு வயது காலக்கிரமம்லாம் குறிக்கிறீங்க? அப்புறம் கல்யாணம் ஆயிட்டான்னு கேட்டா உங்களுக்கு கழுத்துல தாலி தொங்குமா இல்லையா?
இப்ப பன்னெண்டு வயசு ஆயிருச்சுன்னா கல்யாணம் ஆகாதுன்னு என்ன நிச்சயம்? இப்ப இந்த காலத்துல அப்படி இருக்கா? பத்து வயசாதான் கூட்டிட்டு ஓடி போயிடுறாங்க. யாரா போயிட்டு கல்யாணம் பண்ணி போடுறாங்க.
இப்பதான் தெரியுது ஏன் சாமி சதை வைக்காம இருக்கிறாரு அப்படின்னு.
சாமி,
சதை வைக்க ஏமா
பல கல்யாணம் பார்த்துருக்கிறாருன்னு நினைக்கிறேன் நான்.
உடம்ப பார்த்து எடை போடக்கூடாதுமா யாரையும்.
அது சரி.
உடம்பு பெருசு இல்ல, செயல் தான் பெருசு.
ஆ ஆ, அதனாலதான் சொல்றேன் உங்க உடம்பு இப்படி இருக்குன்னு.
ஆஹா,
வயசு பெருசு இல்ல, செயல் தான் பெருசு.
ஆ சரி.
பதவி பெருசு கிடையாது, செய்யற செயல் தான் பெருசு.
ஆ, இப்ப எதை பெருசுங்கிறீங்க?
அப்ப
அவர் செயல் அவர் செயல் தான் பெருசுன்றாப்புல.
செயல் தான் பெருசு.
எந்த
ஆக திருமணம் ஆகலைங்கிறீங்க.
அல்ல, யார
திருமணம் பண்ணிக்கிறீங்களா? யார் யார் யாருமா பண்ணிக்குவிய?
திருமணம் பண்ணிக்கிறியான்னு இப்படி கேட்டா அப்புறம் யாருன்னு தானே கேட்பாங்க.
ஏமா திருமணம் யாரம்மா பண்ணிக்குவிய?
ஆ,
ஒரு பெண்ணை எதுவும் திருமணம் பண்ணிக்குவீங்களா?
திருமணம் ஒரு ஆம்பளை தான் பண்ண முடியும், ஒரு பொம்பளை ஆம்பளை பண்ண முடியும், ஆம்பளை ஒரு பொம்பளை பண்ண முடியும்.
அப்ப ஒரு ஆம்பளைய திருமணம் பண்ணிக்குவீங்க.
ஆம்பளைன்னா உலகத்துல ரெண்டு பேர் தான். ஒண்ணு நீங்க, நீங்க ஆம்பளை.
அப்ப நீ என்னைய கல்யாணம் பண்ணிக்குவியாமா?
இன்னொருத்தர் வந்து முருகப்பெருமான் ஆம்பளை.
ஆ,
இந்த ரெண்டு பேர் தான் உலகத்துல ஆம்பளை.
ஆம்பளை தானே.
ஏன் அவங்க ரெண்டு பேருமே பெண்ணுக்கு பிறக்க கிடையாது, ஆணுக்கு பிறந்ததுனால அவங்க ஆண் பிள்ளை, அதனால நீங்க ஆம்பளை.
அப்ப ஆ, கண்டிப்பா முருகபெருமானாகப்பட்டவர் சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணில இருந்து பிறந்தாரு.
ஆ, ஆமா,
ஆக நான் வந்து ஆம்பளைக்கு பிறந்தேன்னா தொடையில இருந்து தோற்றுவிக்கப்பட்டேன்.
தொடையில இருந்து தோற்றுவிக்கப்பட்டவர்.
அப்ப உங்களை பேசிக்கிறதாலும் கூட உங்களை பார்த்த உடனேயே உங்களுக்கான ஒரு புருஷன் ஒண்ணு பார்த்து வந்திருக்கேம்மா.
ஆ, புருஷன் எனக்கு எட்டு புருஷன் வீட்டுல இருக்கிறாங்க.
ஆமாம்மா, எட்டு புருஷன்.
ஆமா, ஒண்ணு ஏழு அண்ணன் புருஷன், ஒரு தந்தை புருஷன், எட்டு புருஷன் வீட்டுல இருக்கிறாங்க. இப்ப நீங்க எனக்கு பார்த்துட்டு வந்திருக்கிறது எந்த மாதிரி புருஷன்?
எந்த மாதிரி புருஷன் அப்படின்னா பேரை கேட்கிறீங்களா நீங்க?
இல்லைங்க, உறவு முறையில முதல்ல.
ஆ ஆ ம்
ஏன்னா கிராமத்துல ஒரு பழக்கம் சொல்லுவாங்க, கழுத்து புருஷன் போனா என்ன வயிற்று புருஷன் இருக்கா என்னை காப்பாத்துறதுன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
அதனால நீங்க புருஷன் பார்த்துட்டு வந்திருக்கேங்கிறீங்க.
ஆமா.
எனக்கு ஏழு அண்ணன் இருக்கிறாங்க, ஒரு தந்தை இருக்கிறார்.
ஆ ஆ
நீங்க பார்த்து வந்திருக்கக்கூடிய புருஷன் என்ன புருஷன்?
நாலு மணி இருந்தாலும் கூட எப்பேற்பட்ட புருஷன் அப்படிங்கிறீங்க.
ம்,
புருஷன் பேரை சொல்றதோட அவருக்கான ஒரு அடையாளம் ஒண்ணு இருக்குமா? அங்க அடையாளம் கொஞ்சம் சொல்லுமா இல்லையா?
இப்பவே வா.
இப்ப நீங்க ஒரு அழகா இருக்கீங்க, நீங்களாம் என்ன அழகு?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஆனா அந்த புருஷன் மிகப்பெரிய அழகன், பேர் அழகன், ஆண் அழகன், அவர் மட்டும்தான்.
ஏன் சாமி, எங்க வள்ளியம்மாவோட அவ்வளவு பெரிய ஆளா ஆள் இருக்காங்களா?
ஆ அவ்வளவு பெரிய அழகுங்க, சாதாரணமான ஆளா?
ஆ?
அப்ப அவருக்கு ஒரு வீடு ஒண்ணு இருக்குமா, பெரிய வீடு ஒண்ணு கட்டியிருக்காரு.
என்ன இருக்கு? சரி.
அந்த வீடு கொஞ்சம் பழுதாயிருச்சு, கொஞ்சம் பழசா போச்சு, அந்த வீடு பத்தலையா.
ஆ, அதனால சித்தாள் வேலைக்கு என்னைய கூப்பிடுறீங்களா?
ஆஹ் இப்போ ஒரு சின்னதா வீடு ஒண்ணு கட்டணும்னு ஆசைப்படுறாரு.
ஆ சரி, அதே அதுதான் சித்தாள் வேலையை கூப்பிடுறீங்களான்னு கேட்கிறேன் நான்.
நீங்க போனீங்கன்னா, அட இல்லம்மா, நீங்க போனதுக்கு அப்புறம் அவரே கட்டுவாருமா, சின்ன வீடு ஒண்ணு கட்டுவாருமா, சின்ன வீடா போக சொல்றேன்.
சரி,
ஆக அப்பேற்பட்ட மாப்பிள்ளை நல்லதுக்கு சொல்வேணம்மா, நாரதனை நம்பிடம்மா, கள்ளமில்லா முருகன் தானம்மா, அம்மா கள்ளமில்லா முருகன் தானம்மா. நல்லதுக்கு சொல்வேணம்மா, நாரதனை நம்பிடம்மா, கள்ளமில்லா முருகன் தானம்மா, அம்மா கள்ளமில்லா முருகன் தானம்மா, கள்ளமில்லா முருகன் தானம்மா, அம்மா கள்ளமில்லா முருகன் தானம்மா. வேலந்தா புருஷனம்மா, வேலந்தா புருஷனம்மா, விரும்பினீங்க ஏத்துக்கம்மா, காலமெல்லாம் சுகமாக இருக்கலாம், உன்னுடைய கஷ்டமெல்லாம் நீங்கி போகலாம், உன்னுடைய துயரமெல்லாம் நீங்கி போகலாம். பார்த்தா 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 பசுமரம், படுத்து விட்டா நெடுமரம், சேர்த்தா விறகுக்காகுமா, ஞான தங்கமே தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா, ஞான தங்கமே தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா. மால்மருகன் முருகனம்மா, மனிதர் குலமே வணங்குதம்மா,
முருகனமா மனிதர் படைகள் வணங்கிடமா.
மால்மருகன் முருகனம்மா, மனிதர் குலமே வணங்குதம்மா. வீண் பொழுது போக்க வேணாமா அம்மா, வீண் பொழுது போக்க வேணாமா, நாரதன வேடிக்கையா என்ன வேணாமா, நாரதன வேடிக்கையா என்ன வேணாமா, நல்லதுக்கு சொல் வேணாமா, நாரதன நம்பிடமா, கள்ளமில்லா முருகன் தானம்மா, அம்மா கள்ளமில்லா முருகன் தானம்மா.
முருகன் எனக்கு மாப்பிள்ளை.
வீரமுத்து குமரன் தெரியுமா?
இது ஒரு குடும்பம். இந்த குடும்பத்துக்குள்ள எனக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்திருக்கிறீங்க.
ஆமா.
குன்றத்து ஆண்டிக்கு ரெண்டாம் தரமான பொண்டாட்டி வேணுமாங்க. உங்க கோரிக்கையும் நல்ல வேடிக்கையும் கேலி கூத்தாக இருக்குதாங்க, வள்ளி கூத்தாக இருக்குதாங்க. குன்றத்து ஆண்டிக்கு ரெண்டாம் தரமான பொண்டாட்டி வேணுமாங்க. உங்க கோரிக்கையும் நல்ல வேடிக்கையும் கேலி கூத்தாக இருக்குதாங்க. அப்பன் இறந்துண்பவன் ஆத்தாள மலநீலியா, அந்த சுப்பன் தொந்தி வயிறோடு சுண்டல் போரி சின்னியா. இப்படி குடும்பத்தில் போய் நுழைந்து உமக்கு என்ன தலைவிதியா? அப்படி இருப்பது அழகென்று சொல்வது இதுதான் உமது முறையா? குன்றத்து ஆண்டிக்கு ரெண்டாம் தரமா பொண்டாட்டி வேணுமாங்க. உங்க கோரிக்கையும் நல்ல வேடிக்கையும் கேலி கூத்தாக இருக்குதாங்க.
பார்த்தேன் நீங்கள் வந்துட்ட வரதனை பன்னிரண்டு கரந்தானையா அடியாத்தே அவன் கையில் சிக்கல் ஆகாது ஆகாதையா. இப்படி குடும்பத்தில் என்னை போய் நுழைந்து உமக்கென தலைவிதியா? அப்படி இருப்பது அழகென்று சொல்வது இதுதான் உமது முறையா? குன்றத்து ஆண்டிக்கு ரெண்டா தரமா கொண்டாட்டி வேணுமாங்க. உங்க கோரிக்கையும் நல்ல வேடிக்கையும் கேலி கூத்தாக இருக்குதாங்க.
அள்ளும் பகலும் இந்த அவசிய நீர் விடுத்து
அள்ளும் பகலும் உந்தன் அவத்தை இணைவிருத்து
அவனியோ தலைகிருப்பை செவி கொடுத்து சொல்லும் என் வார்த்தை கேளம்மா.
பெரியவங்க சொன்ன பெருமாள் சொன்ன பெருமாளுடைய பெருமை வந்து சொல்லும் பொழுது கேட்க மாட்டேன் அப்படிங்கிறனால கூட்டி கொடுப்பதுங்களுக்கு கோத்திரத்தின் முறையோ,
கூட்டி கொடுப்பதற்கு கோத்திரத்தில் முறையோ,
கூட்டி கொடுப்பதுங்களுக்கு கோத்திரத்தின் முறையோ ஒட்டமை சொல்ல வந்து உமக்கு என கரைய கை உரித்தை அது போ.
கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்திலும் இல்லை.
கூட்டி கொடுப்பதற்கு கோத்திரத்திலும் இல்லை.
வேண்டியது மணி உன்னை காட்டிய மொழி மூணு பெண் சொல்லும் என் வார்த்தை கேளம்மா. மருதமலை சென்னிமலை விராலிமலை பாரு மகிமையெல்லாம் நீ கூறு கந்தனை கற்ற சம்மதம் நீ கூறு என்று சற்று நேரத்திற்குள் வள்ளி ஆகிய உனக்கும் கந்தவடி வேலனுக்கும் திருமணத்தை நடத்தி பார்க்கவில்லை என்றால் என்னுடைய பேர் நாரதனும் அல்ல, மார்பில் அணிந்திருப்பது பிரம்ம முடிச்சும் அல்ல, கையிலே வைத்திருப்பது சப்ததாள கட்டையும் அல்ல. வருகிறேன் நாராயணா ஹரிவோம் நமோ நாரா.
எதுவுமே இல்லை இல்லைன்ட்டு போறாரு. எனக்கு வந்ததுல இருந்தே சந்தேகம்தான், ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு.
என்ன சந்தேகம்? முதல்ல தான் சொன்னீங்க முருகனை காதல் பண்றேன் காதல் பண்றோம்னு.
அப்படி கிடையாது, கொஞ்சம் கூட பயம் இல்லை.
இப்ப சாமி வந்து என்ன பிடிக்கலன்னு சொல்றீங்க?
அப்படி கிடையாது.
இல்ல, உங்களுக்கு என்ன சந்தேகம்னா?
அப்படி சந்தேகம்லாம் கிடையாது.
ஆ ஆமா, ஆ
இப்ப சாப்பிட ஒரு இடத்துக்கு போறோம், இலையை போட்டு பரிமாறுறாங்க, எல்லா காய்கறி வைக்கும் பொழுது சொல்லுவாங்க, அட வயசு பிள்ளை இன்னும் கொஞ்சம் அள்ளி வச்சு சாப்பிடுமான்னு சொல்லுவாங்க. இல்ல வேணாம் வேணாம்னு சொன்னோம்னா அவங்களே அள்ளி வச்சிருவாங்க.
ஓஹோ
வந்த உடனே அள்ளி வச்சோன்னு வைங்க அப்படின்னோம்னா சரியா திண்ணி போய் பிள்ளையா இருக்கு.
ஓஹோ
இப்படி சாப்பாட்டு கலைதுன்னு சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா?
ஆ
அதனால இதெல்லாம் ஒரு நாசுக்கான வேலை. பிடிக்கலன்னா பிடிக்குதுன்னு அர்த்தம்.
இல்ல, அவர் என்ன நினைச்சிருப்பார்னா,
சும்மாவா பத்து மணில இருந்து அப்ப லப்பு இப்ப லப்பு எவ்வ லப்பு நேரமா இந்த இடத்துல நின்னு அந்த முருகனுக்காக காத்து கொண்டிருக்கின்ற வேளையிலே கந்தா கடம்பா கார்த்திகேயா கதிர்வேலா சிவனுக்கும் ராமனுக்கும் மைந்தனாக இருக்கக்கூடிய சிவராமா விரைவில் வந்த ஆட்கொண்டு போவாயாக.
ஆமா, லவ் லவ்வா.
முருகா முருகா முருகா.
Hello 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 hello.